அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عليما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, ஜமாத்து தொழுகையும் அதை விடுவதின் கை சேதமும் என்ற தலைப்பில் இஸ்லாத்தில் மிக முக்கியமான கடமையாக இருக்கக்கூடிய இந்த தொழுகை சம்பந்தமாக முக்கியமான சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
தொழுகை என்ற இந்த கடமை ஒவ்வொரு மூமின்களின் மீது கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு கடமையாக இருக்கிறது. இதுல விதிவிலக்கு பெறக்கூடியவர், தொழுகையிலிருந்து விதிவிலக்கு பெறக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால், ஒன்னு மூளை வளர்ச்சி இல்லாதவர்கள், இரண்டாவதாக பருவ வயதை அடையாதவர்கள், மூன்றாவதாக மாதவிடாய் பெண்கள். அந்த மாதவிடாய் காலங்களில் தொழுகிறதுக்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. இந்த மூன்று பேரை தவிர மற்ற அனைவரும் கண்டிப்பாக கம்பல்சரியாக ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகை தொழுதாக வேண்டும். தொழுகவில்லை என்றால் அது பாவமாக, குற்றமாக, அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய ஒரு கடமையை சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்ற ஒரு குற்றமாக வரும். இது அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹசாயி வல் முன்கர். இந்த தொழுகை என்பது உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயங்கள், மானக்கேடான விஷயங்கள், இதையெல்லாம் தடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அப்ப நம்ம தொழுகையாளிகளாக இருந்தோமையானால், முறையாக சரியாக ஐவேளையும் நாம் தொழுகக்கூடியவர்களாக இருந்தோமையானால், நம்மிடத்தில் பெரும் பாவங்கள், மானக்கேடான விஷயங்கள், அருவருக்கத்தக்க அசிங்கமான விஷயங்கள் எல்லாம் நிகழாமல் இருக்கும் என்று அல்லாஹ் உத்தரவாதம் தருகிறான். அதுபோல இந்த தொழுகை என்பது ஒவ்வொரு மூமின்களின் மீது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. இன்ன ஸலாத் கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. தொழுகை என்பது மூமின்களுக்கு நேரம் குறிப்பிடப்பட்ட ஒரு கடமையாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் அதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறது. ஆரம்பம் நேரமும் முடிவு நேரமும் இருக்கிறது. அந்த நேரத்துக்குள்ள கம்பல்சரியாக கண்டிப்பாக தொழுதாக வேண்டும். இப்ப ஃபஜருடைய நேரம் என்பது அந்த வைகறை வெளிச்சம் வெளியாகிறதிலிருந்து அந்த சிவப்பு கலர்ல ஒரு காலையில ஒரு வெளிச்சம் வெளியாகும், அதான் வைகறை பொழுது. அதுல இருந்து சூரியன் உதயமாகிற வரைக்கும் ஃபஜருடைய நேரம் இருக்கிறது. சூரியன் உச்சியிலிருந்து சாய்ந்ததிலிருந்து அதனுடைய அளவு நிழல் இரு மடங்காக வர்ற வரைக்கும் லுகருடைய டைம் இருக்கிறது. சூரியன் மறைந்ததிலிருந்து அந்த செம்மை மறைகிற வரைக்கும் மகரிபுடைய டைம் இருக்கிறது. ஆரம்ப நேரம், முடிவு நேரம். இசா வந்து இரவில் மூன்றில் ஒரு பகுதி வரைக்கும் இசாவுடைய நேரம் இருக்கிறது. இப்படி நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய நேரத்தையும் நமக்கு வரையறுத்து தந்திருக்கிறாங்க.
இந்த நேரத்துக்குள்ள கண்டிப்பாக தொழுதாக வேண்டும். அதனுடைய ஆரம்பம் நேரம், முடிவு நேரம், அந்த ரெண்டு நேரத்தையுமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஆரம்ப நேரத்துல ஒரு தடவை தொழுது காட்டுறாங்க. மறுநாள் வந்து முடிவு நேரத்துல, இது ரெண்டுக்கும் இடைப்பட்டதுதான் லுகருடைய நேரம், இது ரெண்டுக்கும் இடைப்பட்டதுதான் அசருடைய நேரம், இது ரெண்டுக்கும் இடைப்பட்டதுதான் மகரிபுடைய நேரம் என்று சொல்லி தொழுகையினுடைய நேரம் நமக்கு வரையறுக்கப்பட்டிருக்கிறது. சும்மா நம்ம இஷ்டத்துக்கு 5 வேளை தொழுதா போதும் அப்படி இல்லை. இந்த டயத்துல தொழுதாக வேண்டும், இந்த தொழுகை இப்ப தொழுகணும், இந்த தொழுகையை இப்ப தொழுகணும் என்று சொல்லி ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு வக்து நேரம் குறிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நம்ம என்ன செய்யணும், கூடுதலாக நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மாதிரி தொழுகாமல் இருக்கக்கூடியவர்கள் சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகத்தில் தள்ளப்படுவார்கள். அந்த நரகத்தில் உங்களை தள்ளியது எது என்று கேட்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் தொழுகையாளிகளாக இருக்கவில்லை என்று சொல்வார்கள். ஏழைகளுக்கு நாங்கள் உணவளிக்கக்கூடியவர்களாகவும் இல்லை, நாங்கள் தொழுகையாளிகளாகவும் இல்லை என்று சொல்லி நரகத்தில் கிடந்து புலம்புவார்கள் என்ற அந்த செய்தியை நமக்கு சொல்லப்படுகிறது. அப்ப அந்த தொழுகை முக்கியத்துவம் நமக்கு மார்க்கத்தின் அடிப்படையில் நாம் விளங்கினாலும் இதை வந்து ஆண்கள் எப்படி தொழுது கொள்வது? பெண்களுக்கு இந்த பள்ளிவாசல்ல தொழுகுவது கட்டாயம் கிடையாது. ஆனா அவர்களுக்கும் தொழுகை கடமை தான், 5 வேளையும் தொழுதாக வேண்டும். அவர்கள் வீடுகளில் தொழுது கொள்ளலாம். பள்ளிவாசலில் தொழுக விரும்புவார்களே ஆனால் அவர்களுக்கு என்று பள்ளிவாசல் அதற்குண்டான இடங்களை அமைத்து கொடுக்க வேண்டும், அதிலே அவர்கள் தொழுது கொள்ளலாம். ஆனா ஆண்கள் இந்த பள்ளிவாசல்ல தொழுவதுதான் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எந்த ஒரு நபிக்கும் வழங்கப்படாத சிறப்பு அம்சமாக எனக்கு ஒரு 5 விஷயம் தரப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு அதில் இந்த பூமி முழுவதும் தொழுகிடமாக எனக்கு ஆக்கப்பட்டிருக்கிறங்கிறாங்க. பூமி முழுவதும் தொழுகும் இடம்தான், தூய்மையான இடம்தான், தயமம் செய்யக்கூடிய இடம்தான் என்று சொல்லி பூமி முழுவதுமே சுட்டி காட்டுறாங்க. இப்படி எந்த ஒரு நபிக்கும் கொடுக்கப்படாத சிறப்பாக எனக்கு தரப்பட்டிருக்கிறது. அப்ப பூமி முழுவதும் பூமியில எங்க வேண்டாலும் தொழுது கொள்ளலாம் என்ற ஒரு உத்தரவாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, நமக்கு வழங்குறாங்க. அதுபோக பள்ளிவாசல் என்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில வாழ்ந்த காலத்துல வந்து தொழுகை கடமையாக்கப்பட்டிருந்தாலும் அதை முறையாக செய்ய கடைசியில தான் கடமையாக்கப்படுது, மிஹ்ராஜில தான் கடமையாக்கப்படுகிறது. ஒரு தனக்கென்று அல்லாஹ்வுடைய ஆலயமும் இருக்கிறது, அதுல போய் தொழுகக்கூடிய அளவுக்கு அங்க முடியல. எதிர்ப்புகள் அதிகமாகவும் எதிரிகள் அதிகமாகவும் பிரச்சாரத்தை பகிரங்கமாக பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்த காரணத்தினால ஹிஜ்ரத் செஞ்சு மதீனா வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மதீனாவுல சேர்ற இடத்துல 2 பள்ளிவாசலை உருவாக்கிறாங்க. ஒண்ணு வந்து தங்கக்கூடிய குஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பள்ளிவாசல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத முதலாக உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்து மதீனாவுல தங்களுடைய இடமாக ஒரு சொந்த காசுக்கு இடத்தை வாங்கி மஸ்ஜிது நபவி என்று சொல்லி நபியினுடைய பள்ளியாகவே ஒரு பள்ளியவும் உண்டாக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மதீனாவுக்குள்ள உள்ள வந்து முதல் முதல்ல செய்த வேலை என்ன அப்படின்னா, அல்லாஹுவை வணங்குவதற்கென்று ஒரு தலம் இருக்க வேண்டும், அல்லாஹுவை வணங்குவதற்கு என்று நமக்கு ஒரு இடம் இருக்க வேண்டும், இங்கே இருந்து கொண்டு எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு பள்ளிவாசலை தான் முதல் முதலாக நிர்மாணம் செய்தார்கள்.
அப்ப பள்ளிவாசல் என்பது கண்டிப்பாக முஸ்லிம்கள் சங்கமிக்கக்கூடிய இடமாக, முஸ்லிமான ஆண்கள் ஒன்று சேரக்கூடிய இடமாக, அல்லாஹ்வை வணங்கும் நேரத்தில் அனைவரும் ஒன்று சேரக்கூடிய இடமாக பள்ளிவாசல்கள் இருக்க வேண்டும். இதற்குத்தான் பள்ளிவாசல். இல்லைன்னா தனியா கூட தொழுதுட்டு போயிடலாம். தனியா தொழுகிறதுல வந்து தொழுக அந்த கடமை நிறைவேறிடும். நீங்க ஏன் தொழுகலைன்னு நல்லா கேட்க மாட்டான். தனியா தொழுதாலும் தொழுகை கூடிவிடும். லுகர் நேரத்தில் லுகர் தொழுதாலும் லுகர் கூடிவிடும். அசர் நேரத்தில் அசர் தொழுதாலும் தொழுகை கூடிவிடும். நன்மை குறைவாக கிடைக்கும், ஆனா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் உங்களுடைய வீடுகளிலோ உங்களுடைய கடை வீதிகள் கடைகளிலோ தொழுகுவதை விட ஜமாத்தோட தொழுகுவது என்பது 27 மடங்கு நன்மை அதிகமாக இருக்கிறது. 25 என்ற ஒரு ஹதீஸ் இருக்கிறது, 27 இருக்கிறது. 27 மடங்கு உங்களுக்கு நன்மை அதிகமாக இருக்கிறதுங்கிறாங்க. அப்ப ஒருவர் தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக கூட்டாக தொழுவது என்பது நன்மைகள் அதிகமாக இருக்கிறது. இதையும் நம்ம என்ன செய்யணும், கவனத்துல கொள்ளணும். ரெண்டாவது, இந்த கூட்டு தொழுகை என்று வரக்கூடிய நேரத்தில், அந்த ஜமாத்து தொழுகை என்று வரக்கூடிய நேரத்தில் அதிலிருந்து பெறக்கூடிய படிக்கக்கூடிய பாடம் என்று ஒன்று இருக்கிறது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்து தொழுகையினுடைய அந்த ஒழுங்கையும் அதனுடைய கட்டமைப்பையும் அதனுடைய நிர்வாகத்தையும் அதை பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களையும் ஒரு கோர்வையின் கீழே கொண்டு வராங்க. நீங்க அதை பார்த்தீர்களே ஆனால் ஒரு ஜமாத் என்பது எப்படி செயல்பட வேண்டும், ஒரு அமைப்பு என்பது எப்படி செயல்பட வேண்டும், ஒரு அரசாங்கம் என்பது எப்படி செயல்பட வேண்டும் என்பதை அந்த ஜமாத்து தொழுகையினுடைய அந்த உள் கட்டமைப்பிலிருந்து நம்ம என்ன செய்யலாம், விளங்கிக் கொள்ளலாம். ஜமாத்து தொழுகையினுடைய பிரதானம் என்பது என்ன? இமாமாக இருக்கக்கூடியவர், இமாமு தான் தலைவர். அமீர் என்று சொல்றோமா இல்லையா, தலைவர்னு சொல்றோமா இல்லையா, அவர் தான் இமாம். இமாம் ஏற்படுத்தப்பட்டிருப்பது பின்பற்றுவதற்காகத்தான். அவரை பின்பற்ற வேண்டும். அவரை பின்பற்றுவதை எதுல பின்பற்றுறது? அவர் என்ன சொன்னாலும் பின்பற்றுறது கிடையாது. ரசூலுல்லாவை பின்பற்றா ரசூலுல்லாஹ் எதுவெல்லாம் நமக்கு மார்க்கமா சொல்லியிருக்கிறாங்க அப்படி பின்பற்றமா இல்லையா? அப்படி பின்பற்றுறது இல்லை. இங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மார்க்க விஷயங்களில் மார்க்க விவகாரங்களில் உள்ளதை சொல்வாரேயானால் அவருக்கு கட்டுப்பட வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தொழுகிய உதாரணத்துல வந்து நிறைய வருகிறது. அவர் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள். அவர் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னால் நீங்க ரப்பனா வலக்கல் ஹம்து என்று சொல்லுங்கள். அவர் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ் அக்பர், அவரை பின்தொடருங்கள். அவர் தக்பீர் கட்டினா நீங்க தக்பீர் கட்டணுங்க. அவர் ருக்கு செய்தால் நீங்கள் ருக்கு செய்யுங்கள். அவர் சஜிதா செய்தால் நீங்கள் சஜிதா செய்யுங்கள். அவர் சலாம் கொடுத்தால் நீங்கள் சலாம் கொடுங்கள். அப்போ ஒரு நிர்வாகம் என்று வரும்போது அதனுடைய கட்டமைப்புக்கு கட்டுப்பட வேண்டும். அந்த கட்டமைப்பை நம்ம சரியான முறையில் என்ன அது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப இந்த ஒரு வழிமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
அதுபோக அந்த ஜமாத்து தொழுகையில வந்து அந்த ஜமாத்தை உடைப்பதாக இருந்தால், ஜமாத்தை முறிப்பதாக இருந்தால், ஜமாத்தை விட்டு வெளியேறுவதாக இருந்தால் அதற்கு சில காரியங்கள் அந்த ஜமாத் தொழுகையில இருக்கிறது. என்ன? ஒண்ணு, காற்று பிரிந்து விட்டால் நம்ம ஜமாத் தொழுகை விட்டு வெளியேறிடலாம். அல்லது இமாமாக இருக்கக்கூடியவர் அவருக்கு தான் எல்லாம் ஓத தெரியுங்கிற மாதிரி சூரத்துல் பகராவை ஓதுறது, சூரத்துல் ரஹ்மான ஓதுறது, இப்படி ஒவ்வொரு பக்கத்திலையும் அதிகமான பெரிய சூறாக்களை ஓதக்கூடிய நேரத்துல பின்பற்றி தொழக்கூடியவர்களுக்கு வந்து சிரமமாக இருந்தால், பின்பற்றி தொழுக முடியாது, நமக்கு கஷ்டமா இருக்குது என்று இருக்குமேயானால் அப்ப அவர் அதை உடைத்து கொண்டு வெளியே வந்து தனியாக தொழுவாரேயானால் குற்றம் கிடையாது. மற்ற எந்த நேரத்திலையும் உடைச்சிடக்கூடாது. ஜமாத்து தொழுகையை எந்த நேரத்திலையும் உடைத்து விடக்கூடாது. ஜமாத்து தலைவராக இமாமாக இருக்கக்கூடியவர் தவறு செய்தால் கூட அழகான முறையில சுட்டி காட்ட சொல்லி மார்க்கம் சொல்லுது, உடைக்க சொல்லல. எங்க இனிமே இங்க முடியாது, இவரோட தொழுதம்னா நம்ம மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவோம், இவரோட தொழுதம்னா நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது என்ற ஒரு சூழ்நிலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு சஹாபி சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இவர் வந்து ஃபஜ்ர் தொழுகையில அதிகமான பெரிய சூறாக்களை ஓதுவதின் காரணமாக நான் ஃபஜ்ர் தொழுகைக்கு போகாமல் இருக்கிறேங்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மூஞ்சி அப்படியே கடுகடுத்து போயிருது. அப்படியே கோபத்துல சொல்றாங்க, உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் பலவீனமானவர்கள் இருப்பார்கள், நோயாளிகள் இருப்பார்கள், இயலாதவர்கள் இருப்பார்கள், வேலை தேவை உடையவர்கள் இருப்பார்கள், சுருக்கமாக தொழுக வைங்கிறாங்க. இது திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். அது மாதிரி புகாரி முஸ்லீம் போன்ற நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற இன்னொரு செய்தி என்ன? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்க வந்து இஷா தொழுகை நடத்துறாங்க. நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர் சூரத்துல் பக்கராவை ஓதுறாரு, பெரிய சூறாவை ஓதுறாரு. பின்னாடி இரவுலாம் வேலை பார்த்துட்டு வந்து அந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னா அவருக்கு பின்னாடி நின்று தொழுகிறாங்க. தொழுதா இவர்களால் நிலை கொள்ள முடியல. நிலை கொள்ள முடியாமல் போனவன என்ன செய்யறாண்டா அந்த ஜமாத்தை விட்டு உடைச்சு தனியா தொழுதுட்டு போயிடுறாங்க. இப்ப வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் போன செய்தி தெரிஞ்சு எல்லாரும் அந்த அந்த உடைச்சு கொண்டு போன அந்த மக்களை சொல்றாங்க, இவர் வந்து முனாஃபிக் அப்படிங்கிறாங்க, நயவஞ்சகர் அப்படிங்கிறாங்க. இந்த சம்பவம் ரசூல்லாட்ட போகுது. ரசூல்லாட்ட போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவர்களை கண்டிக்கிறாங்க. முஆதே, நீங்க மக்களுக்கு என்ன குழப்பத்தை உண்டாக்குறீங்களா? நீங்க மக்களுக்கு இடையில குழப்பத்தை ஏற்படுத்துறீங்களா? நீங்க தொழுக வைத்த சின்ன சூறாக்களை ஓதி ஜமாத்தாக நீ தனியா தொழுகும் போது எப்படி தொழுகுங்க? எவ்வளவு வேண்டாம். சில பேர் நம்ம பார்க்கிறோம், அவருக்கு தான் ஓத தெரியுங்கிறதுக்காக ஆரம்பிப்பார் ஆரம்பிப்பார், நம்ம பின்னாடி நிக்கிறோம், நம்முடைய சிந்தனைகள்லாம் செதறி போகக்கூடிய அளவுக்கு, ஏண்டா இங்க வந்து தொழுகிறோங்கிற அளவுக்கு என்ன செய்வாரு, அவர் இஷ்டம் ஓதிட்டே இருப்பார் பெரிய பெரிய சூறாக்களை. அவர் தனியா தொழுகும் போது பாருங்க, நீங்க 2 நிமிஷத்துல எல்லாம் 2 ரக்காய் தொழுகை தொழுதுட்டு போயிடுவார். அப்ப இது காட்டுறதுக்கு இந்த மாதிரியா செய்யக்கூடியதை ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க. நீங்க ஜமாத்து என்று இருக்குமே ஆனால் மக்களுக்காக இருக்கணும். உங்களை பின்பற்றக்கூடிய உங்களோடு இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் அனுசரித்து இருக்கணும். அவர்களுக்கு இடையில பிரச்சனையை உண்டாக்கிட கூடாது, அவர்களுக்கு இடையில குழப்பத்தை உண்டாக்க கூடாது. அவர்கள் இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு காரணத்திற்காக சரியான காரணமாக இருக்கும் ஒதுங்கி இருப்பாரே ஆனால் அவரை வந்து முனாஃபிக் என்று சொல்லிடக்கூடாது, நயவஞ்சகர் என்று சொல்லிடக்கூடாது என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜமாத்தினுடைய கட்டமைப்பை நமக்கு உண்டாக்குறாங்க.
அப்ப இமாம் ஒரு தவறு செய்யறாரு, ஓதிக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்யறாரு? தவறா ஓதுறாரு. தவறா ஓதுனா தெரிந்தவர்கள் அதை அழகான முறையில சுட்டி காட்டணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுக வைக்கிறாங்க. தொழுக வைக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு என்ன செய்யுது, ஒரு குழப்பம் ஏற்பட்டுருது. தொழுகை கரெக்டா தொழுகை முடிச்சிட்டாங்க, தொழுகை வச்சு முடிச்சிட்டாங்க. அப்ப வந்து ஒரு சஹாபிட்ட கேட்கறாங்க, அதாவது உபை ரலியல்லாஹு அன்ஹு, உபை இப்னு கௌஃப்னு நினைக்கிறேன், அந்த சஹாபிட்ட கேட்கறாங்க, உபையே நீங்க என்னோட நீங்க பின்னாடி தொழுதியலா? ஆமா அல்லாஹ்வுடைய தூதரே. அப்ப நீங்க எனக்கு ஏன் அந்த தவறை சுட்டி காட்டாம இருந்தியா? அந்த சுட்டி காட்டாமல் இருப்பது உங்களுக்கு என்ன தடுத்தது அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப தவறு ஏற்படக்கூடிய நேரத்தில் அது அழகான முறையில சுட்டி காட்டணும். இது ஜமாத்து கட்டமைப்புக்கு உள்ளது, ஜமாத்து தொழுகைக்கு மட்டும் உள்ளது கிடையாது. ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு தவறு செய்வார்களே ஆனால் அதையும் அழகான முறையில, மென்மையான முறையில, தன்மையான முறையில சுட்டி காட்டி அவர்களை திருத்த வேண்டும். எடுத்த எடுப்புல என்ன செஞ்சிடக்கூடாது, உடைச்சு விட்டுறக்கூடாது. ஒன்று சேர்க்கிறது என்பது எப்பயுமே சிரமமுங்க. உடைச்சு விடுறதுங்கிறது ரொம்ப ஈஸி, ஈஸியா உடைச்சு விட்டுறலாம். ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு எத்தனை வருஷம் நம்ம செலவழிக்கிறோம். ஒரு ஜேசிபியை விட்டா ஒரு நாளை இடிச்சு தள்ளி விட்டு போயிருவாங்க. அப்ப ஒன்று சேர்க்கிறது, ஒரு எப்பயுமே ஒன்று சேர்க்கிறது என்பது ரொம்ப சிரமம். ஒண்ணு ஒன்னா சேர்க்கணும். அதுபோல அந்த கொள்கையில இருக்கக்கூடிய மக்களை சேர்க்கிறது நம்ம என்ன காசு பணத்துக்கு ஆள் சேர்க்கிறோம், அரசியல் கட்சிக்கா கூட்டம் சேர்க்கிறோம்? இல்ல. அப்ப அந்த ஜமாத்துல நம்ம அந்த கொள்கையின் அடிப்படையில ஒன்று சேர்க்கக்கூடிய மக்கள் ஒருவர் ஒருவராக விளங்கி வரக்கூடிய மக்களை வந்து விரட்டி விட்டுறக்கூடாது. ஒரு இதான் ஒரு தவறு மனிதன் என்ற அடிப்படையில் எத்தனையோ தவறு சஹாபாக்கள் காலத்தில் சஹாபாக்கள் செய்திருக்கிறார். ரசூலுல்லாஹ் காலத்துல எத்தனையோ தவறுகள் நடந்திருக்கிறது. ஜமாத்தை விட்டு உடைச்சு பிரிச்சு வீசினாங்களா? இந்த ஜமாத்துக்கு உனக்கு தொடர்பு இல்லைன்னு ஆக்குனாங்களா? இந்த ஊர்ல உனக்கு சேரக்கூடாதுன்றாங்களா? இந்த பள்ளிவாசலுக்கு உனக்கு சம்பந்தம் இல்லைன்றாங்களா? இல்ல. அப்ப அந்த ஜமாத்து கட்டமைப்பு என்பது தொழுகையோடு அவ்வளவு நெருக்கமாக இருக்கக்கூடியது. அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் இமாம் தவறு செய்வாரேயானால் நீங்க சுபஹானல்லாஹ்னு சொல்லுங்க. சுபஹானல்லாஹ்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹ் பரிசுத்தமானவன் அர்த்தம். அவனிடத்துலதான் எந்த தவறும் நிகழாது என்ற அர்த்தம். அவன் தான் பலவீனத்திற்கு அப்பாற்பட்டவன் அர்த்தம். அவனிடத்துலதான் எந்த பலவீனமும் இல்லை என்ற அர்த்தம். மற்ற மனிதர்கள் எல்லாம் பலவீனத்துக்கு உட்பட்டவர்கள், தவறுக்கு உட்பட்டவர்கள். இது அந்த ஜமாத்து தொழுகையின் மூலமாக ரசூலுல்லாஹ் சொல்லித் தராங்க. அப்ப பெண்களாக இருப்பார்கள் என்ன செய்யணும்? அவர்கள் கை தட்டுவதன் மூலமாக உணர்த்துங்கள். ஏன்னா அவங்க குரலை உயர்த்தக்கூடாது பொது இடங்கள்ல. அப்ப நீங்க கை தட்டுவதன் மூலமாக உணர்த்துங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அந்த ஜமாத்து தொழுகை என்பது, ஒரு ஜமாத்து நிர்வாகம் என்பது ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கணும். எங்கேயாவது ஒண்ணு அங்கிட்டு இங்கிட்டு பிசறிச்சுன்னு வைங்க. இப்ப இமாமும் மேற்கு பக்கத்துல நிக்கிறாரு, ஒரு ஆள் தெற்கு பக்கத்துல நிக்கிறாரு, ஒரு ஆள் வடக்கு பக்கத்துல திரும்பி நிக்கிறாரு. இந்த ஜமாத்து உருப்படுமா? இந்த ஜமாத்து தொழுகை சரியா வருமா? அப்ப எல்லாரும் ஒரு அணியின் கீழே, ஒரு கொடையின் கீழே, ஒரு வரிசையாக நிற்க வேண்டும். அந்த சஃப்பை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது நெருக்கமாக நீ நில்லுங்கள், இடைவெளியை விட்டுறாதீங்க, சைத்தான் உள்ள வந்து குழப்பத்தை உண்டாக்கிடுவான். அப்ப எங்கேயும் கேப் விட்டுறக்கூடாது.
நமக்கு இடையில மனுஷன் அடிப்படையில சில பிரச்சனைகள் பிரிவு வந்தாலும் வெடிக்க விட்டுறக்கூடாது, சிதறடிக்க விட்டுறக்கூடாது, சைத்தான் உள்ள வந்து விளையாட விட்டுறக்கூடாது. இதை இந்த சஃபில ஒழுங்கு சம்பந்தமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இப்படி என்ன செய்யணும், நம்ம இந்த ஜமாத்து கட்டமைப்பை வந்து ஜமாத்து தொழுகையை சரியான முறையில திறம்பட கொண்டு போகணும். ஓத தெரியல, நம்ம ஒரு ஆளை நியமிச்சிருக்கிறோம், தவறா ஓதுறாரு, தவறா ஓதுனா சுட்டி காட்டணும். இதை போய் வெளியில தண்டரா போடக்கூடாது. இவனை ஜமாத்து நிர்வாகத்துல இமாமா நிப்பாட்டி வச்சிருக்கோம், ஓத தெரியல, தப்பு தப்பா ஓதுறாரு. நீங்க நல்லா பார்க்கலாம், இந்த 7 வருஷம் ஓதுன ஆலிம்கள் இருக்காங்களா இல்லையா, அவங்க என்ன ஸ்பீடுல அந்த மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறாங்களோ அதே ஸ்பீடுல ஓதுனா தான் அவங்களுக்கு ஓத வரும். நீ இரவு தொழுகைலாம் தொழுகை திராவியா தொழுகைன்னு வைப்பாங்க. வைக்கக்கூடிய நேரத்துல அவங்க என்ன ஸ்பீடுல மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காங்க அந்த ஸ்பீடுல ஓதுனா தான் அவனுக்கு அந்த ஓதுதலா வரும். நீங்க நம்ம ஓதுற மாதிரி நிறுத்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் இப்படி ஓதுன்னு சொன்னோம்னு வைங்களேன், ஓத தெரியாது. அல்ஹம்து சூராவில தப்பி விடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பெரிய பெரிய முல்லாக்களாக காரிகளாக இருக்கக்கூடியவர்கள். அப்ப என்ன காரணம்? சில நேரங்கள்ல தடுமாற்றம் என்பது வரும், சில நேரங்கள்ல நம்ம ஒரே மாதிரியாக வரக்கூடிய வசனங்கள் இடையில மாற்றங்கள் வரும். அப்ப தவறு நடக்கக்கூடிய நேரத்தில் திருத்தி கொடுக்க வேண்டும். அதே மாதிரி தொழுகையில வந்து ரெண்டாவது ரக்காயத்துல உட்காராம எந்திரிச்சிடாரு, இதெல்லாம் இயற்கையா நடக்கக்கூடியது. மண் சண்டை அப்படியே எல்லாத்தையும் ஒரே ஓர்மையில செய்யவே முடியாது. ரசூலுல்லாஹ் அப்படி செய்ய கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்து தொழுகை நடத்தும் பொழுது பெண்களும் தொழுகைக்காக வருகிறார்கள், குழந்தைகளையும் தூக்கி கொண்டு வருகிறார்கள். குழந்தையினுடைய அழுகுரல் சப்தம் கேட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை சுருக்கமாக தொழுகிறார்கள். அப்ப சொல்றாங்க, தொழுதுட்டு சொல்றாங்க, நான் மக்களுக்கு ஒரு நீண்ட நேரம் தொழுக வைக்கணும், நல்லா நிதானமா கொஞ்சம் நீண்ட நேரம் தொழுக வைக்கணும், அதுக்காக சிரமத்தை கொடுக்கிற அளவுக்கு இல்ல, அப்படி தொழுக வைக்க வேண்டும் என்று நான் வந்தேன். ஆனா அந்த குழந்தையினுடைய அழுகுரல் சப்தம் என்ன செஞ்சிருச்சு, அந்த தாயினுடைய மனசு எவ்வளவு வேதனைப்படும், அந்த தாய்க்கு தொழுகையில கவனம் இருக்காது, ஈடுபாடு இருக்காது என்பதற்காக நான் வந்து என்ன செஞ்சிட்டேன், இந்த தொழுகையை நான் சுருக்கி கொண்டேன் என்று சொல்றாங்க. அதே மாதிரி வீட்டுல தொழுகக்கூடிய நேரத்துல தன்னுடைய மகள் வழி பேத்தி உமாமா என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தையை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு அந்த ரசூலா தொழுது இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து தொழுகை என்பது அதாவது என்னது, அப்படி ஒன்றிலாம் போயிட முடியாது. இயன்ற அளவுக்கு நம்ம கட்டுப்பாடோட நிக்கணும். அப்ப தவறு நடக்கும். ரெண்டாவது ரக்காயத்துல உட்காராம எந்திரிச்சிருவாங்க, என்னது அதே மாதிரி என்னது மூணாவது ரக்காயத்துல சலாம் கொடுத்துருவாங்க, உட்கார்ந்து சலாம் கொடுத்துரு, இப்படி எல்லாம் நடக்கும். பின்னாடி தொழுகக்கூடிய நம்மள அதிகமா சுட்டி காட்ட மாட்டாங்க. நம்மளும் ஜமாத்தோட அவர் கரெக்டா வச்சிருவாரு அப்படி நம்மளும் சேர்ந்து செஞ்சிருவோம். யாராவது ஒருவர் சுட்டி காட்டினா தான் உண்டு. இப்படித்தான் ரசூலுல்லாஹ்வுக்கும் சம்பவம் நடந்திருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல ரசூலுல்லாஹ்வுக்கு நடந்த சம்பவத்துல யாரும் சொல்ல முடியாது. ஏன்? அது வஹி வந்து ஒன்று இருக்கக்கூடியது. அவங்க அல்லாஹ்வுடைய தூதர், அவங்க எதை செய்யறாங்களோ அது சட்டமாயிரும். அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு தடவை 2 ரக்காயத்து தொழுதுட்டு 4 ரக்காயத்து தொழுது 2 ரக்காயத்து தொழுது சலாம் கொடுத்துறாங்க.
சலாம் கொடுத்தா எல்லாரும் சலாம் கொடுத்துடுறாங்க. அப்ப ஒரே ஒரு சஹாபி மட்டும், துல் யதைன் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி மட்டும் அவர் உட்கார்ந்து ஒரு ஓரமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன தொழுகை சுருங்கிருச்சா அல்லது ரசூலுல்லாஹ் மறந்துட்டாங்களா அப்படின்னு அவர் பேசுறாரு. இந்த சம்பவம் ரசூலுல்லாஹ்க்கு தெரியுது. இங்க வாங்க, என்ன விஷயம்? இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க 2 ரக்காயத்தான் தொழுதியே, நீங்க தொழுகை சுருங்கிருச்சா இல்ல இதான் தொழுகையான்னு தெரியல. இல்லையே, அப்படிலாம் இல்லையே. இல்ல அப்படித்தான். அப்ப பக்கத்துல இருக்கிறவங்க கூப்பிட்டு கேட்கறாங்க, என்ன இவர் சொல்றது சரியா? ஆமா அல்லாஹ்வுடைய தூதரே. அப்ப மீண்டும் 2 ரக்காயத்தை தொழுதுட்டு சஜிதா செஞ்சு சலாம் கொடுத்தாங்க. இப்படி நிறைய சம்பவம் நடந்திருக்கிறது. அப்ப மனிதன் என்ற அடிப்படையில் வந்து இந்த மாதிரியான சில தவறுகள் நிகழக்கூடிய நேரத்துல அதை மென்மையாக, தன்மையாக, பக்குவமாக, ரெண்டாவது மார்க்கம் அறிந்தவர்கள் அதை வந்து என்ன செய்யணும், அவ்வளவு அன்போடு சொல்லணும். இதை போய் தண்டராப்பட ரெண்டாயிரம் ரக்காயத்துல சலாம் கொடுத்துட்டாங்க, இவன்லாம் ஒரு ஆலிம் சாவா, இவன்லாம் ஒரு இமாமா, இப்படி பேசக்கூடாது. வெளியில போய் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும், இப்படிலாம் செய்யக்கூடாது, இந்த மாதிரி தான் நடந்துக்கிறேன்னு, இதெல்லாம் இயற்கையா மனுஷனுக்கு உள்ளது, ரசூலுல்லாவுக்கே நடந்திருக்கிறது, நானும் உங்களை போன்ற மனிதன் தானே என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த சம்பவத்துல சொல்றாங்க, நானும் உங்களை போன்ற மனிதன், நான் மறந்து விட்டால் எனக்கு நினைவுபடுத்துங்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் வைத்து இந்த ஜமாத்து தொழுகை என்பது, ஜமாத்து கட்டமைப்பு என்பது அவ்வளவு சீராக போகணும். அப்படி போனா தான் அது சரியா வரும். இந்த ஜமாத்து தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய நேரத்துல வந்து ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. 5 வேளை தொழுகையை சொல்லக்கூடிய நேரத்துல வந்து இன்னொரு செய்தியும் சொல்றாங்க. ஒருவர் வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆத்துல தினமும் ஒருவர் 5 வேளை குளிக்கிறார், 5 நேரமும் குளிக்கிறார். அவருடைய உடம்புல ஏதாவது அழுக்கு இருக்குமா? இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே, சுத்தமா இருக்கும். அதுதான் தொழுகை. ஒரு நாளைக்கு நீங்க 5 வேளை தொழுதால் உங்களுடைய உள்ளம், உங்களுடைய விழிப்புறம் எல்லாமே என்ன செய்யும், தூய்மையாயிரும், சுத்தமாயிரும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆத்துல குளிக்கிறத உதாரணமா சொல்றாங்க. அப்ப ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுவது என்பது நம்ம உள்ளம் பண்படும், நம்ம உள்ளம் பக்குவப்படும், இறை நினைவுகள் அதிகமாகும், இறைவனுடைய தொடர்புகள் அதிகமாகும். இதெல்லாம் நமக்கு இந்த தொழுகையில் நம்ம பார்க்கிறோம். நம்ம 5 வேளை சரியாக தொழக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்கு 5 தொழக்கூடியவர்கள், சும்மா ஊருக்கு காட்டுறேன், உலகத்துக்கு காட்டுறேன், நானும் தொப்பியை போட்டு வந்துட்டேன் அப்படிங்க உள்ளவங்களுக்கு அது வேலை செய்யாது. உண்மையிலே இறையச்சத்தோட தொழுகாட்ட அல்லாஹ் மறுமையில கேட்பானே, அல்லாஹ் நம்மளை பிடிப்பானே என்று உணரக்கூடியவர்கள் தொழுகிறாங்களா இல்லையா? அவங்களுடைய வாழ்க்கையில வந்து கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். தொழுகிறதுனால கஷ்டம் மாறி போயிடாது. தொழுதா எல்லாரும் செல்வந்தனா போயிருவாங்க அப்படின்னு உத்தரவாதம்லாம் கிடையாது. ஆனா அவன் மூஞ்சில ஒரு பிரகாசம் இருக்கும், அவனுடைய மனசுல அவன் உள்ளத்துல ஆழ்ந்த ஒரு நிம்மதி இருக்கும். இது தொழுகையாளிகளுக்கு மட்டும் உரியது. நீங்க பார்க்கல, எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் அல்லாஹ் மேல பொறுப்பு சாட்டிட்டு அவன் பாட்டு போய்கிட்டே இருப்பான். இந்த மாதிரி தொழுகக்கூடியவர்கள் வந்து உள்ளம் பண்படக்கூடிய, பக்குவப்படக்கூடிய, மன அமைதி ஏற்படக்கூடிய இதெல்லாம் அந்த தொழுகையில இருக்கிறது. அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்து தொழுகை சம்பந்தமாக, ஜமாத்துக்கு வராமல் இருப்பது சம்பந்தமாக ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க?
நான் மக்களுக்கு விறகை சேகரித்து வாருங்கள் என்று கட்டளையிட்டு அவர்கள் விறகையும் சேகரித்து வந்ததுக்கு அப்புறம் நான் ஒருவரை எனது பாங்கு சொல்வதற்காக கட்டளையிட்டு அவரும் பாங்கு சொல்லிவிட்டதுக்கு அப்புறம் நான் ஒருவரை தொழுகைக்காக ஒருவரை இமாமாக நியமித்து விட்டு அவரும் தொழுகை நடத்தி முடித்தப்பட்டதுக்கு அப்புறம் வேண்டுமென்று யார் ஜமாத்து தொழுகைக்கு வராமல் இருக்கிறார்களோ, இந்த தொழுகையில கலந்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களை நான் வீட்டோடு வச்சு கொளுத்தி விடலாம் என்று நான் நினைக்கிறேன். அப்ப பள்ளிவாசல பாங்கு சொல்லப்படுகிறது, தொழுகை நடத்தப்படுகிறது, இது தெரியுது. ஒருத்தன் வேண்டுமென்றே பள்ளிவாசலுக்கு தொழுகை வராமல் இருப்பானேயானால் அவன் வந்து வாழ்வதில் அர்த்தமில்லாதவன், உயிரோடு வச்சு கொளுத்துறதுக்கு சமமானவன் என்ற ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது மாதிரி தொழுகை இல்லாமல் இருக்கிறாங்களே, தொழுகையாளிகளுக்கும் தொழுகை உடையவனுக்கும் தொழுகை விடுபவனுக்கும் உள்ள வேறுபாடு என்னென்றா முஸ்லீமுக்கும் காபிருக்கும் உள்ள வேறுபாடுங்கிறாங்க. காபிர்களுக்கு தான் தொழுகை என்பது இல்லை, ஈமான் கொண்டவர்கள் தொழுதாகணும். இது ரெண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொழுகை தான் அது பாலமாக இருக்கிறது. தொழுதால் அவன் மூமின், தொழுகவில்லை என்றால் காபிருக்கு நெருக்கமாகறான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த ஜமாத்து தொழுகை என்பது, அதுபோக அந்த ஜமாத்து தொழுகை என்பது மக்களுக்கு மத்தியில வந்து ஒரு நல்லிணக்கத்தையும் மக்கள் மத்தியில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்களையும் அறிந்து கொள்வதற்கும் அவர்களுக்கு உதவி செய்வதற்கும் உபகாரம் செய்வதற்கும் ஒருவர் ஒருவரை நேசித்துக் கொள்வதற்கும் ஒருவர் ஒரு பிரச்சனை என்றால் உதவி கொள்வதற்கும் இதுக்கெல்லாம் இந்த ஜமாத்து தொழுகை ரொம்ப முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பள்ளிவாசலுக்கு எல்லா சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, வருவாங்க. வந்தா யாராவது ஒரு நாள் ரெண்டு நாள் வரலன்னு வைங்க, நோயின் காரணமாகவோ அல்லது வேலையின் காரணமாக வரலன்னு வைங்க, உடனே இந்த மாதிரி ஆளை காணாம என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அல்லாஹ் நோய்வாய்ப்பட்டிருக்கு, நோய் விசாரிக்க போவாங்க. ரசூலுல்லாஹ் நோய் விசாரிக்க போவார்கள். நோய் விசாரிப்பது என்பது ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு செய்யக்கூடிய ஒரு கடமை. அப்ப அதே மாதிரி ஜமாத்துல வந்து அதிகமா பங்கு பெறாம ஒதுங்கி இருக்கிறார் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க, கஷ்டம், வேலை, ஏதாவது ஒரு பிரச்சனை, அதுக்கு ரசூலுல்லாஹ் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்ப மக்களை கண்காணிக்க இங்க வரக்கூடியவர்கள் யார், இதுல வராமல் ஆப்ஷன் ஆகக்கூடியவர்கள் யார், அதுக்காக நம்ம வந்து அட்டண்டன்ஸ் போட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுக்கே தெரியும் வழக்கமாக வந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் யாராவது ஒரு நாள் ரெண்டு நாள் வர முடியல அப்படின்றா அப்ப ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்குது, ஏதோ ஒரு காரணமா இருக்குது என்று சொல்லி அறிந்து அதை சரிப்படுத்துவதற்கு. அதுபோல ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு மொத்தமா ஒரு இடத்துக்கு அசம்பிள் ஆகணும் அப்படின்றாலும் இந்த பள்ளிவாசல் அங்க இருந்து போவது. அதே மாதிரி பள்ளிவாசலை வைத்து மக்களுக்கு நல சேவைகள், மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகள், கஷ்டப்படக்கூடிய மக்களை கண்டறிந்து உதவி செய்த பைத்துல் மாலாக இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலை வந்து ஒரு பெரிய ஒரு இடத்து பெரிய ஒரு விசாலமான ஒரு காரியங்களுக்காக பயன்படுத்தி இருக்கிறாங்க. சக்காத்து குவியலாக ஒரு பக்கம் இருக்கும், தர்மங்கள் ஒரு பக்கம் இருக்கும், அது மாதிரி வந்து ஏழை எளியவர்கள் தங்கக்கூடிய திண்ணைகள் ஒரு பக்கம் இருக்கும், வீடு வாசல் இல்லாதவர்கள் படுத்துக் கொள்வதற்கு ஒரு ஒரு ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க. அது மாதிரி வந்து விளையாடக்கூடிய விளையாட்டு திடல்கள் எல்லாம் அங்கதான் இருக்கும். அது மாதிரி தலைமை செயலமா தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிமன்றம் அங்கதான் இருக்கும். இப்படி எல்லாத்துக்கும் ரசூலுல்லாஹ் பள்ளிவாசலை பயன்படுத்தினாங்க. அப்படி இந்த பள்ளிவாசல் நம்ம உண்டாக்கணும். ஜமாத்து நிர்வாகம் என்பது, ஜமாத்து தொழுகை என்பது மக்களுக்கு முழுக்க முழுக்க பயனளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஜமாத்து தொழுகை யார் வேண்டும் என்று புறக்கணிக்கிறார்களோ, யார் வேண்டும் என்று அதை உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்கள் மறுமையில மிகப்பெரிய ஒரு கை சேதத்திற்கு ஆளாகுவார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த ஐவேளை தொழுகையை சரியான முறையில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.